Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லோருக்கும் ஹாப்பி பொங்கல். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் நாங்கள் மனப்பூர்வமாக ஹாப்பி பொங்கல் சொல்கிறோம். இன்றைக்கி வீட்டில் இன்றைக்கி சமையல் என்னன்றது பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் செட்டிநாட்டு கோழி குழம்பு, அது கூட அப்படியே சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. அது எப்படின்றது இந்த வீடியோவில் அப்படியே பார்க்கலாம். வெங்காயம் வதங்கிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மூணு விதமான சமையல் இருக்குது. குழம்பு செய்கிறோமா, செட்டிநாட்டு கோழி குழம்பு செய்கிறோமா, அது இல்லாமல் பொங்கல் வேறு செஞ்சுருக்கோம். அது என்னன்னு பார்க்கலாம். இது வந்து வெல்லம் போட்டு சர்க்கரை பொங்கல், வெள்ளை பொங்கல், எப்படி சொல்கிறீங்களோ சொல்லிக்கலாம். அடுத்து மிளகு பொங்கல் கொஞ்சம் இதுவும் செஞ்சுருக்கோம். உங்களுக்கும் பொங்கல், எங்களுக்கும் பொங்கல். இது சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் செஞ்சோம். இது வந்து வெல்லம் போட்டு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இது வெங்காயத்தை வதக்குவோம். இது நல்லா நல்லா வதங்கணும் வெங்காயம். அதுக்குள்ளே மற்றதெல்லாம் செஞ்சுக்கலாம். இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம், தக்காளி, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு இந்த கடல் பாசி கொஞ்சம், இதை அப்படியே போட்டு நல்லா அரைச்சிடலாம் மையா. இது கொஞ்சம் அரைச்சிட்டேன். அதாவது எப்படி அரைக்கணும்னா மையாக அரைக்கக்கூடாது. குழம்புல போடும்போது இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அந்த கறியோடு ஊறி வரும்போது. இப்போது இது கூட கொஞ்சோண்டு மிச்சம் வச்சு கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் பிஸ்தா போடணும். ஒரு பத்து முந்திரி, பத்திரி பத்து பிஸ்தா அதோட போட்டு அரைக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முந்திரியும் பாதாமையும் இதுலேயே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வச்சுருக்கேன். இது வதங்கிக்கிட்டு தான் இருக்குது. எப்படியும் இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் நம்ம தாளிக்கிறதுக்கு. இப்போ அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் ஊறட்டும். ஊறி அரைச்சோம்னா கொஞ்சம் நிறைய வரும். இது நீங்கள் பார்த்துருப்பீங்க முந்திரி திரா பாதாம் என்னடா இவ்வளோ எடுக்கிறாங்களே, ஃப்ரான்ஸில் சீப்பாக இருக்குமோன்னு நினைக்காதீங்க. இந்த முந்திரி எல்லாம் நான் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். ஃப்ரான்ஸில் வந்து முந்திரி விலை கூட தான். பாதாம் வந்து பரவாயில்ல வாங்கலாம், ரொம்ப ஒன்றும் விலை கிடையாது. விலை தான், ஆனால் இந்தியாவுக்கு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஃப்ரான்ஸுக்கு ஃப்ரான்ஸ்லேயே வாங்கிக்கலாம். ஆனால் முந்திரி வந்து ரொம்ப விலை கூட தான். அதுவும் முந்திரி வந்து இந்தியாவில் நல்லா தரமாகவும் இருக்கும். அதனால் நான் ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ நாங்கள் வந்தோம் இந்தியாவிலேருந்து ஃப்ரான்ஸுக்கு வரும்போது எங்களோட பேக்கிங்கில் இதெல்லாம் அதிகமாக இருக்கும்.
இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க. நல்லா மொறுமொறுன்னு வந்துடுச்சு பாருங்க. இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம இந்த வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதோட சேர்த்துடலாம். அது ஒரு பத்து நிமிஷம். இது செட்டிநாட்டு குழம்பு ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த மெத்தட் தெரிஞ்சால் அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். ஏன்னா கோழி வேகணும்னு அவசியமே இல்லை. ஒரு பத்து நிமிஷம் கோழி வெந்தால் போதும். இந்த வதக்கிறதுல தான். அதனால் நம்ம செய்ய போகிறோன்னா வதக்கிக்கிட்டே நம்ம கோழி வெட்டுறது கொள்வது எல்லாத்தையும் செஞ்சோம்னா முடிக்கிறது ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சிடலாம். இது நல்லா வதங்கட்டும். நான் கோழி வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன். தோலோடு போட மாட்டேன், தோல் உரித்து வச்சுருக்கேன். முன்னாடி போடுவேன், இப்போ போடுறதில்ல. பாருங்கள், இது வந்து தனித்தனியாக. இந்த ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் கோழியில் எந்த பீஸ் வேணாலும் நம்ம தனித்தனியாக வாங்கலாம். இது மட்டும் வாங்குறதுனால வாங்கலாம். இந்த இது லெக் பீஸ் இது மட்டும் தனியாக வாங்கலாம். ரெக்கை தனியாக வாங்கலாம். அதுமாரி மாரசத்தை தனியாக வாங்கலாம். கோழி அந்த ஈரலெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தனியாக வாங்கலாம். இந்த தோல் உரித்து வச்சுருக்கேன் பாருங்கள், எல்லா தோலையும் உரிச்சிட்டேன். இப்போ இதை கட் பண்ணிக்க வேண்டியதான். இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போது இது கூட இஞ்சி பூண்டு சாந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இன்னும் வதங்கட்டும். நான் கறி கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டி பீஸாக போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி பிரியமோ நீங்கள் போட்டுக்கலாம். இது ஒரு பீஸ் மட்டும் பெருசு போட்டிருக்கேன். மற்றதெல்லாம் சின்ன சின்ன பீஸு போட்டு இந்த மாதிரி பசுவாரில் வைங்க. அப்போ தான் வந்து தண்ணி வடிகட்டிடும். அப்போ நம்ம எடுத்து நம்ம சருவ அதில் போடும்போது தண்ணி இல்லாமல் இருக்கும். அப்போ நம்ம ட்ரை பண்ணும்போது நல்லா ட்ரையாக இருக்கும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை இதோட போட்டு இப்போது இந்த கோழியை சேர்த்துடலாம். அதோட கோழி சேர்த்து நல்லா கலந்துடும். இப்போ இதுக்கு ஒரு தூள் அரைச்சி சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்துடலாம். இதில் என்ன பொருள் சேர்த்துருக்கேன்னா, பட்டை மிளகா தேவையான அளவு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. மிளகு, நல்சீரகம், பெருஞ்சீரகம், இது மல்லி. மல்லி வந்து தூளாக போட போகிறேன். இதை முதல்ல அரைச்சிக்கிட்டு அப்புறமா மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். பாரு, நான் தண்ணி ஊற்றாமல் முதல்ல அரைச்சிருக்கேன். அப்புறமா இதில் மல்லித்தூள் சேர்க்கணும். இது மிளகா தூளாக போடுறதுக்கு பரத்தி அரைச்சி போட்டிங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். எப்படி பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். மல்லி சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ இதை நம்ம இந்த கோழியோட சேர்த்துடலாம்.
இது வெந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இதோட சேர்க்கலாம். தூள் சேர்த்துட்டேன். இப்போது கரம் கரம் மசாலா வந்து கொஞ்சோண்டு, ஏன்னா எல்லாத்துலேயும் நிறைய சேர்த்துருக்கோம், ரொம்ப சேர்க்காதீங்க. அப்புறம் வாசனை, கரம் மசாலா வாசனை தான் தூக்கலாக இருக்கும். இந்த அளவுக்கு இந்த ஸ்பூனில் சின்னோண்டு ஸ்பூன் இதை போட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சோண்டு மல்லித்தூள். இதே வந்து உங்களுக்கு இந்த மஞ்சள் வந்து மஞ்சளாகவே இருந்துச்சு கட்டியானா அந்த அரைக்கிறோம் இல்லையா, அதோடு போட்டு அரைச்சிடலாம். நான் தூளாக இருக்கிறதுனால கடைசியாக சேர்க்குறேன். இப்போது இதை நல்லா பரட்டி விட்டு அப்புறமா இதை மூடிடணும். தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ தண்ணி வந்து இது நல்லா மூடி அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். அப்புறமா தான் தண்ணி ஊற்றணும். நல்லா தண்ணி இல்லை பாருங்க எப்படி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த சமயம் தண்ணி சேர்த்துக்கணும். இந்த மிக்சி இதெல்லாம் போட்டு கழுவுனது இதெல்லாம் அந்த தண்ணி இருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கறி எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேருங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம். ஏன்னா இது வந்து குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எனக்கு தேவையான அளவு மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை திருப்பி உப்பு பார்த்து மூடி வச்சிடலாம். கறி கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் இதை அதில் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கணும். அதுக்குள்ளே நொர பொங்க ஒரு காஃபி குடிச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த பொறப்பு தான் இந்த காப்பியை குடிக்க பிறந்திருக்கு. ம் பாருங்க, இதுக்குன்னு ஒரு கப்பு, இது கையாலேயே வரைஞ்சது, நாங்களே வரைஞ்சது. இதுக்குன்னு இங்கே ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல போனோன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் ஆக்டிவிட்டி மாதிரி கொடுப்பாங்க. அப்போ நமக்கு பிடிச்ச கப் எடுத்து நமக்கு பிடிச்ச மாதிரி வரைஞ்சி கொடுத்துட்டு வந்தோன்னா அது அதுக்கப்புறம் அவங்க அந்த கப்பில் செஞ்சு நமக்கு ஒரு வாரம் கழித்து கொடுப்பாங்க. அதில் காப்பி குடிக்கிறது பார்க்கும் போதே பார்த்தீங்களா. சரி, ரிலாக்ஸாக காப்பி குடிச்சிட்டு வரேன். இது பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போது இது கூட இன்னொரு சாந்து சேர்க்க போகிறோம். இது வந்து தேங்காய், முந்திரி, பாதாம் பருப்பு, அது கூட கொஞ்சோண்டு வெங்காயம் தக்காளி ஏற்கனவே அரைச்சிருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு இதை நல்லா சாந்து மாதிரி அரைச்சிட்டா இதை கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி பதத்தில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த குழம்புக்கு டேஸ்ட்டு வரும். இதை போட்டு இதில் கலந்து விட வேண்டும். சாப்பிட்றது முக்கியம் இல்லை, அதை எப்படி ஊட்ட சத்து மிக்கதாக சாப்பிட்றோம், அதை எவ்வளோ ருசியாக முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி சாப்பிட்றோன்றதுல தான் இருக்குது டேஸ்ட்டு. நான் உப்பு பார்த்துட்டேன், கொஞ்சம் பத்தலை, திருப்பி போட்டிருக்கேன். இப்போ இது ஒரு கொதி கொதிக்கணும்.
குழம்பு ரெடியாகி முடிய போகுது. இப்போ அடுத்து உருளைக்கிழங்கு தாளிக்க போகிறோம். நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த மாதிரி உதுத்து போட்டிருக்கேன். ஓகே, இப்போ இது கூட என்னென்ன போட போகிறோன்னா வெறும் மிளகாய்த்தூள், நற்சீரகத்தூள், கடுகு தாளிக்கிறதுக்கு. வானல் வச்சுட்டேன், எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு தேவையான அளவு கடுகு வெடிக்கணும். கறிவேப்பிலை தேவையான அளவு. இந்த ஐஸ்லேருந்து எடுத்ததுனால சத்தமாக இருக்குது. கடுகு வெடித்த உடனே இதில் வெறும் மிளகாத்தூள் தேவையான அளவும், கரம் மசாலா கொஞ்சோண்டு தேவையான அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு எடுத்து இதில் போட்டுற வேண்டியதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் சிறுத்தீயில் வச்சிடலாம். ரெண்டு தடவை பரட்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா ஏற்கனவே மிளகாத்தூள் எண்ணெயில் வ வறுத்து தான் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்ததுனால மிளகா வெடிப்பு அடிக்காது. இருந்தாலும் அந்த உருளைக்கிழங்கும் அந்த சாந்தும் அதில் மிக்ஸ் ஆகணும், அதுக்காக தான். நம்ம குழம்பு என்ன பக்குவத்தில் ஆயிருக்குன்னு பார்க்கலாமா? கூலாக எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இதுதான் பக்குவம். இப்போது மொள கொத்தமல்லி தழை தூவி நிறுத்திட வேண்டியதான். குழம்பு பாருங்கள், நல்லா எப்படி திக்காக இருக்குது பாருங்கள். இது நீங்கள் சாதம், ரைஸ், சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்கூடயும் நீங்கள் இதை வச்சுக்கலாம். இந்த குழம்பு மாதிரி ஒரு டேஸ்டான குழம்பு பார்க்கவே முடியாது. ரொம்ப எல்லாத்துக்கும் இது செட் ஆகும். இப்போ கொத்தமல்லி தழை தூவி நிறுத்திடலாம். செட்டிநாடு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இப்போது இதுக்கிட்ட கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். இப்போது கொஞ்சோண்டு நச்சரகத்தூள் நிறுத்துறதுக்கு முன்னாடி சும்மா கொஞ்சோண்டு அந்த வாசனை எடுத்து கொடுக்கறதுக்கு வர சும்மா அதை அப்படியே பனிசாரல் மாதிரி அப்படியே தூவுங்க. வடிவேல் சொல்கிற மாதிரி தூவிட்டுமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது மேலே பூண்டு நெசுக்கி இதில் போடுங்க. இதையும் போட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணுங்க. நிறுத்தும் போது தான் பூண்டு வந்து போடணும். பூண்டு வந்து எதுக்கு போடுறோன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா உருளைக்கிழங்கு வாய்வு வாய்வு எடுக்க தான் பூண்டு. மற்றது ரெண்டாவது பூண்டை நேரடியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்படி சாப்பாட்டோட கலந்துருங்க. அப்போது கண்டிப்பாக அராஜகமாக அவங்க வயிற்றுக்குள்ளே இது இறங்கிடும். இவ்வளோதான். பாருங்கள், எப்படி பார்க்கும்போதே எச்சி ஊறுது பாருங்கள். இது ஒரு காய்கறி சாப்பாடு தான். ஆனால் இது செய்கிற விதத்தில் செஞ்சால் கறிக்கு ஈடாக இருக்கும். ஈஸியான உருளைக்கிழங்கு, ருசியான உருளைக்கிழங்கு முடிஞ்சிடுச்சு. ஆக உருளைக்கிழங்கு முடிஞ்சிடுச்சு. குழம்பு சுட சுட முடிஞ்சிடுச்சு. சாதம் சுட சுட ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாம் வாங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைங்க வந்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு. சுட சுட சோறு, கறி குழம்பு, உருளைக்கிழங்கு. என்னோடய செடி இது ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இந்த இலையெல்லாம் தட்டி விட்டுட்டு வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து அரிசி கழுவுன தண்ணி. இதை கீழே ஊற்றாமல் இதை தான் நான் வந்து செடிக்கு யூஸ் பண்ணுவேன். சும்மா ஒரு கிளாஸ் ஊற்றினா போதும். தினைக்கும் நிறைய ஊற்றக்கூடாது. ஏன்னா இப்போ வெயில் ரொம்ப இல்லை இல்லை, அதனால் அப்படியே ஈரமாகவே இருக்கும். இதை இந்த வெளிச்சத்தில் வைக்கலாம். மிச்ச தண்ணி எல்லாத்தையும் மேலே இருக்கிற செடிக்கு கொண்டு போய் ஊற்ற போகிறேன். என் மிளகா செடி பார்த்திங்களா, கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு வரேன். எப்படி வரும்னு தெரியல. இதுலேருந்து ஒரு மிளகா காய்ச்சி அதை எடுத்து சாப்பிடுவோன்னு எனக்கு ஒரு ஆசை. நிறைவேறுதான்னு பார்க்கலாம். இது ரெண்டு செடி. இந்த இங்கே ஒன்று இருக்குது, இந்த செடி. இது வந்து மணி பிளான்ட்டு.
இது மல்லிகை. இப்போ இந்த குளிருக்கு அப்படியே இதாகிடுச்சு. திருப்பி வெயில் வரும்போது வரும். அப்புறம் நப்பாசையில் வச்சுருக்கா, பார்க்கலாம். இது கனகாம்பரம். நல்லா வந்துச்சு, என்னமோ அப்படியே திடீர்னு இறந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன அதுக்கு வாழ்வுன்னு தெரியல, பார்க்கலாம். இது இந்த சிகப்பு பூ பூக்கிறது. இது ஒரு சீசனில் தான் பூக்கும், அதுக்கப்புறம் பூக்காது. இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த செ தண்ணியை ஊற்ற போகிறேன். எங்கள் ஊரில் பாருங்கள், அதிசயமாக வெயில் அடிக்குது. நேற்றுலாம் நேரம் மூடிட்டு இருந்துச்சு, இன்றைக்கி என்னமோ வெயில் அடிக்குது. நாளைக்கு என்ன சுச்சுவேஷனோ. ஏன்னா வெயில் அடிக்குது, நல்லா சூடாக இருக்கும்னு நினைக்காதீங்க, ஒரே குளிரும், வெளியில் சரியான குளிர். எங்கள் திருக்குடும்ப படம் இது வந்து கிறிஸ்மஸ்க்காக எனக்கு ஒருத்தவங்க கதவு பண்ணியிருந்தாங்க. எவ்வளோ ஒரு மெனக்கெட்டு பிரயாசப்பட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே அவங்க தான் செஞ்சது. இந்த இது மட்டும்தான் வாங்கினது. இது அதில் செஞ்சு இதை வாங்கி இது எல்லாத்தையும் அதில் வச்சு அவங்க செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எப்படி எந்த அளவுக்கு ஒரு பாசம் பாருங்கள். சும்மா ஒரு பொருளோ ஒரு துணியோ வாங்கி கொடுக்காம இதை எந்த காலத்துலேயும் நம்ம தூக்கி போட மாட்டோம். ஒரு துணியாக இருந்தால் கூட பழசாயிடும், சின்னதாகிடும்னு தூக்கி போட்டுருவோம். இது போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. எந்த பொருள் கொடுக்குறோன்றது முக்கியம் இல்லை, அது என்ன பொருளை எப்படி கொடுக்குறோன்றது தான் முக்கியம். இதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அவங்க நினப்பு தான் வரும். இன்றைய வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஃப்ரான்ஸில் நிலவரம் இப்படி தான், வெயில் தான், ஆனால் குளிர் இருக்குது. ஜனவரி இப்படி இருக்கும், ஃபெப்ரவரியும் இப்படி தான் இருக்கும். மார்ச் ஃபஸ்ட்டு பதினஞ்சுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் வரும், கொஞ்சம் நல்லாயிருக்கும் தான். இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தை நாங்கள் போக்கி தான் ஆகணும். ஓகே, அடுத்து ஒரு நல்ல நாளில் உங்களை சந்திக்கிறேன். திருப்பியும் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.